தியானத்தின் மனோசக்தியின் ரகசியம். எவ்விதமான தொழில்நுட்பங்களும் விஞ்ஞான வளர்ச்சிகளும் முன்னேற்றத்தில் அடைந்திருந்தாலும் கண்டுபிடிச்ச பொருட்கள் அனைத்துமே வந்து பார்த்தீங்கன்னா மனிதனை வச்சு தான், மனுஷன் நம்மளை வச்சு தான் கண்டுபிடிச்ச அனைத்து பொருட்களுமே இயங்க வச்சாங்களே தவிர மனுஷனுடைய மனசை வச்சு எந்த பொருளையும் இயங்கறதுக்கு உண்டான சூழ்நிலையை உருவாக்கலை. அதாவது எந்த கண்டுபிடிச்ச பொருள் எல்லாமே நம்ம போய் தான் ஆப்ரேட் பண்ணணும். இப்போ ஃபோனில் வந்து நம்ம பேச ஹலோ சொல்கிறோம், வேலை செய்யுது. ஆனால் மனசுக்குள்ளே நம்ம ஹலோ சொன்னால் அந்த ஃபோனு இயங்குமானா இயங்காது. மனசில் நினைச்சா ஒரு விஷயம் நடக்குமானா கண்டுபிடிச்ச பொருள் எதுவும் நடக்காது. ஆனால் மனோசக்தி என்னக்கூடிய தியானத்தில் கொண்டாடக்கூடிய அந்த பயிற்சியின் மூலயமா இந்த உலகத்தையே நீங்கள் இயக்கலாம். இந்த உலகத்தை இயங்கக்கூடிய ஒரு அற்புத சக்தியும் இல்லை மனுஷனுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த பரிமாற்ற சக்தியும் வச்சு மனோசக்தியை வச்சு நீ எதை வேணாலும் நீ ஆக்டிவேட் பண்ணலாம். உன்னுடைய மனோசக்தியை வச்சு நீ பல விஷயத்தையும் நீ செய்யலாம். அப்பேற்பட்ட ஒரு சக்தி எதுக்குள்ள இருக்குதுறானா மனுஷனுடைய மனசுக்குள்ள இருக்குது, மனுஷனுடைய உடம்புக்குள்ள இருக்குது, மனுஷனுடைய மனசுக்குள்ள இருக்குது அந்த அற்புத சக்தி. அந்த அற்புத சக்தியை பிரிச்சு கையாளுறதுக்கு இனி யாரும் பிறக்கல, இனி யாரும் பிறக்கவும் மாட்டாங்க. நம்ம இங்க உக்காந்துன்னு நினைச்சா பொருள் எல்லாம் இயங்கக்கூடிய ஒரு சூழல் இனி யாருமே கண்டுபிடிக்க முடியாது, கண்டுபிடிக்கவும் மாட்டாங்க. அப்பேற்பட்ட ஒரு சக்தி வாய்ந்ததுதான் நம்ம மனித உடல், இந்த திம்பம். இதுதான் உண்மை, சரிங்களா? நம்ம நினைச்சா எந்த பொருளும் இயங்குமா பாருங்க. அதுவே நீங்க கடுமையான ஒரு தியான பயிற்சி உங்களை சுத்திகரிச்சுக்கினீங்கன்னா நீங்க நினைச்சா அங்க போற ஒரு மனுஷனை திரும்பி பார்க்க வைக்கலாம். நீங்க நினைச்சா 100 கிலோமீட்டருக்கு அந்தாண்ட இருக்கிறவன இங்க வர வைக்கலாம். மனசால நினைச்சு எந்த விதமான போனும் பண்ண வேணாம், எந்த விதமான நீங்க தகவலும் கொடுக்க வேணாம். மனசால நினைச்சாலே அவனை நீங்க இங்க வர வைக்கலாம். அந்த அற்புத சக்தி யார்கிட்ட இருக்குதுன்னா மனித வடிவில் இருக்கக்கூடிய மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது, மீதி எவனுக்கும் கிடையாது. அந்த சக்தி மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்குது, மனுஷனுக்குள்ள மட்டும்தான் இருக்குது, சரிங்களா? அதனால நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மனோசக்திய நீங்க இன்னும் மென்மேலும் வளர்த்துக்க பாருங்க. நமக்குள்ள இருக்கக்கூடிய, நம்ம உடலுக்குள்ள இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்சத்தினுடைய